இன்றைய வேத வசனம் ஏசாயா 43:18-19. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன்.
ஜெபம். அன்புள்ள ஏசப்பா, இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புவித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்ய போகிற புதிய காரியத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் கடந்து வந்த பாதைகளையும் முடிந்து போனவற்றையும் நாங்கள் சிந்தித்து காலத்தை வீணாக்காதபடிக்கு நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இல்லாத இடங்களில் எல்லாவற்றையும் உருவாக்குகிற தேவன், வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற ஆண்டவர், எங்க வாழ்க்கையிலும் நீர் புதிய காரியத்தை செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.